வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். prajin அவர்கள் bigg boss விட்டு வெளியே போய் மூன்று நாட்கள் ஆயிருக்கு. மூன்று நாட்கள் கழித்து இப்போதான் முதல் முறையாக மனம் திறந்து இப்போது ஒரு வீடியோ பதிவுமே வெளியிட்டிருக்காரு. தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்ட prajin அவர்கள், நான் முப்பத்தாறு நாள் இருந்தேன், கண்டிப்பாக இந்த எவிக்ஷனை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அதுவும் நான் இந்த வாரம் வெளியே போவேன்னு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை, கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. பலருமே கேட்டாங்க, நீங்கள் எப்படி இதில் eviction ஆனீங்க அப்படின்னு. இருந்தாலும் நடக்கிறது தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி நான் முடிவெடுத்துக்கிட்டேன். ஏன்னா கடந்த ரெண்டு வாரங்களாக தொடர்ந்து நான் ரொம்பவும் சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துட்டு வந்தேன். சொல்லப்போனால் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸை நான் கொடுத்துட்டு வந்தேன். அடுத்தடுத்த வாரங்கள்லேயுமே நான் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்காக இருந்தேன். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் நான் இந்த வாரம் எவிக்ட் ஆகிட்டேன். இருந்தாலும் நான் உள்ளே இருக்கும்போதும் சரி, வெளியே வந்ததுக்கப்புறமும் சரி, எனக்கு கிடைச்ச அளவு கடந்த அந்த சப்போர்ட் ஒவ்வொருத்தங்களுமே எனக்கு ஓட்டளித்த எல்லாருக்குமே என்னோட மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் தான் என்னோட உண்மையான பிக் பாஸே அப்படின்னு சொல்லி ரொம்பவும் எமோஷனலாக பதிவிட்டிருக்காரு. இன்னும் இருபது ஆண்டுகளாக நான் தொடர்ந்து பயணிச்சுட்டு வரேன். திரும்பவும் என்னோடய திரைப்பயணத்தை தொடர்றதுக்கும் நீங்கள் முக்கியமான காரணமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி prajin அவர்கள் ரொம்பவும் எமோஷனலாக பதிவிட்டிருக்காரு. prajin அவர்கள் மனசை தளரவிடாமல் திரும்பவும் அவரோட திரைப்பயணத்தில் ஆரம்பித்து மிகப்பெரிய அளவில் மைல்கல்லை அடையிறதுக்கும் tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.